ஹாய் ஹலோ வணக்கம். Ayyanar Thunai நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்த்திகா இருந்துட்டு மாமா மாமான்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. நம்ம சேரன் இருந்துட்டு என்னப்பா ஆச்சு, எதுக்காகப்பா இப்படி ஓடி வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்க நம்ம கார்த்திகா அழுதுகிட்டே நிற்கிறாங்க. எதுக்காகப்பா அழுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க நம்ம கார்த்திகா அழுதுகிட்டே எனக்கு மாப்பிள்ளை பார்க்க வர சொல்லியிருக்காங்க மாமா, எனக்கு வந்து நீங்கள் தான் வேணும், உங்களை தாண்டி என்னால் யாருமே யோசிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம சேரன் வந்து வாயடிச்சு போய் நின்றுடுறாரு. அந்த நேரம் பார்த்து நம்ம நிலா வராங்க. நிலா வந்துட்டதுமே நம்ம கார்த்திகா வந்து அண்ணனை கட்டி பிடிச்சிட்டு நீங்கள் தான் வேணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம நிலா பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்திகாவோட அம்மா அப்பா மாமா எல்லாரும் வந்து ஏன்னா சரியான அடி அடிக்கிறாங்க. அடித்ததுமே நம்ம நிலா இருந்துட்டு கார்த்திகா தான் இங்கே வந்தாங்க, அண்ணன் எதுவும் பண்ணலை, நீங்கள் கார்த்திகாவை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உங்கள் தகுதிக்கு ஏன் பொண்ணு கேட்குதாடுன்னு சொல்லிட்டு சரியான அடி அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேரன் சோழன் பாண்டியன் எல்லாருக்கும் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சது. தெரிஞ்ச உடனே நம்ம கார்த்திகா வீட்டுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்கலான்னு போகிறாங்க. ஆனால் அங்கே யாருமே மரியாதை கொடுக்குற மாதிரி தெரியல, ரொம்ப அசிங்கமாக பேசிட்டு அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிலா வந்து கார்த்திகாவை எப்படியாச்சும் கூப்பிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. கார்த்திகாவும் கூப்பிட்டு வந்துடுறாங்க. கூப்பிட்டு வந்துட்டு அண்ணா நீங்கள் கார்த்திகாவை தான் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்ல சேரன் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. சேரன் வந்து இல்லைப்பா அவங்க வீட்டில் ரொம்ப சண்டை போடுவாங்க,
செட் ஆகாதுப்பா, நீ விட்டுருப்பா, அவங்க வீட்டுக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அண்ணா நீங்கள் அமைதியாக இருங்கண்ணே, உங்களை கார்த்திகா எவ்வளோ லவ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு தெரியுமா, இது நடக்காத காரியம், ஃபஸ்ட்டு நீ இவளை வீட்டுக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நம்ம கார்த்திகா இருந்துட்டு மாமா எனக்கு நீங்கள் தான் வேணும் மாமா, ப்ளீஸ் மாமா என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நம்ம சேரன் இருந்துட்டு இல்லைப்பா இதெல்லாம் சரி வராதுப்பா, உங்கள் அப்பா அம்மாவை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நம்ம கார்த்திகா இருந்துட்டு மாமா என்னோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கோங்க மாமா, என்ன உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நம்ம கார்த்திகா இருந்துட்டு ஃபீல் பண்ணி நம்ம சேரன் கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் சேரன் எதுவுமே புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. இல்லைப்பா நீ வீட்டுக்கு போகிறது தான் சரியாக இருக்கும், நீ ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவை போக சொல்கிறாங்க. நம்ம நிலா இருந்துட்டு நம்ம சேரனை வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க, எப்படியாவது நம்ம வந்து கார்த்திகா கூட சேரனை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சோழன் பாண்டியன் பல்லவன் எல்லாமே வந்து நம்ம சேரன் கிட்ட பேசுகிறாங்க. அண்ணா கார்த்திகா தான் உங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் சேரன் ஒத்துக்கின்ற மாதிரியே இல்லை. சேரன் வந்து ஒத்துக்கிற மாதிரியே இல்லை. சேரன் ஒத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.